அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சரித்திர புகழ் மிகுந்த கீழ்வேளூர் தொகுதிக்கு நம்முடைய En Mann En Makkal யாத்திரை தமிழகத்தில் 127 தொகுதிகளை தாண்டிவிட்டு 128வது தொகுதியாக கீழ்வேளூர் தொகுதிக்கு வந்திருக்கின்றோம். ஆய்வறிக்கையின்படி தமிழகத்தினுடைய பொருளாதாரத்திலே ஒரு பின்தங்கிய தொகுதியாக கீழ்வேளூர் தொகுதி. ஆனா மக்கள் பார்த்தீங்கன்னா கடினமா உழைக்கிறவங்க, கடினமா வேலை பார்க்கிறவங்க. மீனவ சொந்தங்கள் இயற்கையெல்லாம் எதிர்த்து கடலிலே தினமும் கூட தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்காக செல்லக்கூடியவர்கள். விவசாய பெருமக்கள் இருக்கிறாங்க, தினக்கூலி செய்பவர்கள் அதிகமாக சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக 70 ஆண்டு காலமாக திரும்பி பார்க்கும் பொழுது கீழ்வேளூர் பகுதி, தொகுதி பேர் புதுசா வந்திருந்தாலும் கூட கீழ்வேளூர் பகுதியை பொறுத்தவரை தமிழகத்திலே பொருளாதாரத்திலே ஒரு நலிவடைந்த தொகுதியாக அதை மாற்றி வச்சிருக்கிறார். காரணம், நடந்த அரசியல் அப்படி. இந்த தொகுதியில தான் தமிழகத்தினுடைய கரும்புள்ளி என்ற ஒரு காலத்திலே நாம் சொல்வோம். தமிழக வரலாற்றினுடைய கரும்புள்ளியாக இருக்கக்கூடிய கீழ வெண்மணி சம்பவம் நடந்த தொகுதி. தான் செய்யக்கூடிய வேலைக்கு கூலியை அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் போர்க்கொடி உயர்த்திய பொழுது 42 பேர் எரித்துக் கொல்லப்பட்ட அந்த கரும்புள்ளி இருக்கக்கூடிய பகுதி. அன்னைக்கு போராட்டம் செஞ்சு 42 பேர் தன்னுடைய உயிரை இழந்தார். அதற்கான நீதியும் நியாயமும் கூட காலம் கடந்து இன்னும் கிடைக்காம நாம் எல்லாம் கோர்ட்டை பார்த்து ஏதாவது நீதியும் நியாயமும் கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு அந்த கோரமான காட்சி நடந்த வருடம் 1968, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அன்னைக்கு தந்தை பெரியார் அவர்கள் இந்த கீழ வெண்மணி சம்பவத்தை பத்தி பேசினார். தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும், அதாவது 100 ரூபாய் கிடைச்சா 100 ரூபாய் எப்படி வாழணும்னு கத்துக்கணுங்களா, 50 ரூபாய் கிடைச்சா 50 ரூபாய் எப்படி வாழணும்னு கத்துக்கணும், சாப்பாடே கிடைக்கலனா கூட சாப்பாடு இல்லாம எப்படி இருக்கிறதுன்னு கத்துக்கணுமா. பெரியார் சொல்றாரு பாருங்க, தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கம்யூனிஸ்ட் தோழர்கள் உங்களுக்கு கூறாமல் நாட்டிலே கலவரத்தையும் புரட்சியும் ஏற்படுத்தி இன்றைய தினம் வலதுசாரியாக இருந்தாலும் சரி, இடதுசாரியாக இருந்தாலும் சரி, அதிதீவிர கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, இந்த திமுக ஆட்சியை கவிழ்த்து விட வேண்டும் என்கின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நான் அரசியல் ஒரு 4 ஆண்டுகளா இருக்கிறேன். உங்களுடைய குழந்தைகளை போல ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்து கல்வியை பயின்றுவிட்டு காவல்துறையிலே சிறிது காலம் பணியாற்றிவிட்டு அரசியல் இருக்கு. எனக்கு தெரிந்த அரசியலிலே மோசமாக யாராவது ஒருவர் கூலி தொழிலாளர்களை பற்றி பேசியிருக்காங்கன்னா இந்த வரிதான். நான் எப்பவோ படிச்ச புத்தகத்துல குறித்து வைத்திருந்தேன். கீழ்வேலூர் வரும்பொழுது உங்களுக்கு இதை படித்து காட்ட வேண்டும் என்று. தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்திலே எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா ஏழை ஏழையாக தான் இருக்கணும், கூலி வேலை செய்யறவங்க கூலி வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்கணும். 100 ரூபாய் கிடைச்சாலும் எப்படி வாழணும்னு கத்துக்கணும், 500 ரூபாய் இருந்தாலும் எப்படி வாழணும்னு கத்துக்கணும். இதை ஒரு மனிதன் என்று உடைத்துக் கொண்டிருக்கின்றான் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ஏழை என்கின்ற ஜாதியே இருக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய வருமானம் என்னவாக இருந்தாலும், வாழ்க்கை தரம் எந்த அந்தரத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கு தேவையான சலுகைகளை அரசு உங்களுடைய வீட்டு வாசலுக்கு மோடியை கொண்டு வர்றாங்க. 1947 2014 வரை வீடு இல்லாமையே குடிசை வீட்டிலே இருந்தோம். மழை பெஞ்சாலும் குடிசை வீட்டில் இருந்தோம், தார்பாயை போட்டு வாழ்ந்தோம். கேஸ் அடுப்பு இல்லைன்னா கூட ஊதுகோலில் ஊதி ஊதி சமைச்சுக்கிட்டு இருந்தோம். மழை காலத்திற்கு முன்பு போய் விறகையும் சொல்லையும் பொறி கொண்டு வந்து வீட்டு ஓரத்துல வச்சிருந்தோம் குடிசை வீட்டு. நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கோம், நம்ம பாட்டி வீட்டுலயோ நம்முடைய பெரியவங்க வீட்டுல குடிசை வீட்டுல எப்படி வாழ்வாங்கன்னு பார்த்திருக்கோம். இத்தனை ஆண்டு காலமாக ஏழை தாயை பற்றி சிந்திக்காதவர்கள் தான் அரசாட்சியில் இருந்தார். 2014 நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் முதன் முதலா கேட்கிறாரு, ஓ உங்களுக்கு கான்கிரீட் வீடு இல்லைங்களா, நான் மோடி திட்டத்துல மோடி கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கறாங்க. இன்னைக்கு இந்தியாவிலே 4 கோடி கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இன்னும் சமாதானம் அடையவில்லை. 67 ஆண்டுகளாக ஏழை மக்களை பார்க்காத அரசு, அவங்களுக்கு வீடு இருக்கா இல்லையான்னு கூட கேட்காத அரசுகள் இங்கே அரசாட்சியில் இருந்தார். 9 ஆண்டுகள்ல 4 கோடி பேருக்கு நாம் வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம் ஐயா. மோடி வீடு கட்டணும், இன்னும் கட்டணும், இன்னும் வேலை பாக்கி இருக்கிறது, நம்ம வேலை இன்னும் முடியல. கடைசி நம்முடைய ஏழை சகோதரி தாய்மார் ஒரு குடிசை வீட்டில கூரை வீட்டில் இருக்கும் வரை அரசியல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனும் தலை குனிந்துதான் இருக்க வேண்டும். அதை மோடி அவர்கள் யாரும் கூட ஒரு குடிசை வீட்டில் இருக்கக்கூடாது, கான்கிரீட் வீட்டுக்கு செல்ல வேண்டும் நினைக்கிறார். 1947 2014 இத்தனை கால ஆட்சியெல்லாம் முடிந்து மோடி ஐயா ஆட்சிக்கு வந்த பொழுது 67% வீட்டுல தான் நம்ம கேஸ் அடுப்பு, 33% வீட்டுல கேஸை எட்டி பார்க்கல. அப்புறம் 3 பேர்த்த ரோட்ல புடிச்சு நிறுத்தி கேட்டீங்கன்னா 2 பேர்த்து வீட்டுல கேஸ் அடுப்பு, ஒருத்தர் வீட்டுல கேஸே பார்த்தது. இன்னைக்கு 99.99% வீடுகளுக்கு நம்ம கேஸ் அடுப்பை கொண்டு போய் 9 ஆண்டு.
99.99% 100% வச்சு யாராவது ஒருவர் ரெண்டு பேர் நமக்கு தெரியாம இருக்கலாம். 99.99% வீடுகளுக்கு கேஸ் அடுப்பு. அது மோடி ஐயாவுடைய இலவச கேஸ் அடுப்பை யார் வாங்கியிருக்கிறாங்களோ மாசத்துக்கு 326 ரூபாய் 50 பைசா மானியம் அவங்க வங்கி கணக்குக்கு வருகிறது. 326 ரூபாய் 50 பைசா ஒரு சிலிண்டருக்கு மானியம் வாங்கி கணக்குக்கு வருகிறது. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் எல்லாருமே வேலை செஞ்சீங்கம்மா. நிறைய பேர் தலையாட்டுறீங்க, நீங்க எல்லாம் வேலை செஞ்சிருக்கிறீங்க. நானும் என்னுடைய சகோதரிகள் தாய்மார்களை பார்த்திருக்கேன். நீங்க 100 நாள் வேலை வாய்ப்பு ஆரம்பிக்கும் போது உங்க சம்பளம் எவ்வளவுங்கம்மா? மோடி ஐயா வருவதற்கு முன்பு 150 ரூபாய், 200 ரூபாய், அதுலயும் 20 ரூபாய் கையெழுத்து போடுறவங்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? அவங்க கையெழுத்து வாங்குறதுக்கு 20 ரூபாய், சம்பளத்தை மாசத்துல வந்து எண்ணி கொடுத்தா அவங்களுக்கு 20 ரூபாய். இன்னைக்கு உங்களுடைய 100 நாள் வேலை வாய்ப்புக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சம்பளம் வார வாரம் நீங்க எவ்வளவு வேலை செஞ்சிருக்கிறீங்களோ உங்களுடைய வங்கி கணக்கு டெல்லியிலிருந்து பிரதமர் அவர்கள் நேரடியாக வங்கி கணக்கு அனுப்புறாங்க. கையெழுத்து போறவனுக்கு காசு இல்லை, பஞ்சாயத்து தலைவருக்கு காசு இல்லை. ஏதோ வேலை கொடுப்பது அப்பன் வீட்டு சொத்தை போல வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் உடைத்திருக்கின்றோம். ஏழைகளுக்கான வங்கி கணக்கு திட்டத்தை ஆரம்பித்தது மூலமாக நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நேரடியாக பணம் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வரும். விவசாய பெருமக்கள் இருக்கு, கீழ்வேலூர்ல விவசாயம் அதிகம், மீனவர்கள் அதிகம். நம்ம ஆட்சிக்கு வந்ததிலிருந்து விவசாயிகளுக்கான ஆட்சி மோடியை நடத்திட்டு இருக்கிறாங்க. 6000 ரூபாய் விவசாயிகளுக்கான PM Kisan நிதியை வங்கி கணக்குக்கு அனுப்புறோம். நீங்க எத்தனை பேர் வாங்கிட்டீங்கன்னு கேட்டா கண்டிப்பா கை தூக்கும். விவசாய பெருமக்கள் இருக்கு, ஏன்னா 6000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்திருக்கிறோம். அதை தாண்டி நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். எந்த விவசாயிகளுக்கெல்லாம் 6000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்திருக்கிறதோ, இதுவரை மோடி ஐயா 9 வருஷத்துல உங்களுடைய வங்கி கணக்குக்கு மட்டுமே இந்த திட்டத்துல 30,000 ரூபாய் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். 15 தடவை 2000 ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்து. அதனாலதான் திரும்ப இந்த வரியை படிக்கிற பாருங்க. தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் இதை ஏற்க மறுக்கின்றோம். அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. நாங்கள் இதை ஏற்கப் போவது கிடையாது. தொழிலாளர்கள் கிடைக்கிற பணத்தை எப்படி வாழணும் அப்படிங்கிறத விட உங்களுக்கு பணத்தை கொடுத்து நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம். அதை அந்தோதயா என்று சொல்லுகின்றோம். நம்முடைய கட்சியை வந்து நிறைய தலைவர்கள் ஆரம்பிச்சாங்க. அவங்க கேட்டாங்க, ஐயா எதுக்காக இந்த கட்சி ஆரம்பிச்சீங்க? இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 ஆரம்பிக்கப்பட்ட பொழுது சுதந்திரம் வேண்டும் என்பதற்காக ஆரம்பித்தார். இந்தியாவில் ஒரு ஒரு கட்சி ஒரு ஒரு ஆரம்பிச்சாங்க. பாரதிய ஜனதா கட்சி எதுக்கு ஆரம்பிச்சது கேட்ட பொழுது நம்முடைய மூத்த தலைவர்கள் சொன்னார்கள், அந்தோதயா என்று சொன்னார்கள் இந்தியில். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, கடைசி ஏழை இருக்கும் வரை இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் என்று சொன்னார்.